கிழக்கு பக்கம் மேஷமும் ரிஷபமும் கிழக்கு பகுதியில் இருக்குது. அப்போது மேஷ லக்னக்காரங்களும் ரிஷப லக்னக்காரங்களுக்கும் கிழக்கு பகுதி தான் அவங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அதே போல் நேர் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா விருட்சகமும் துலாமும் இருக்கும். விருட்சகத்துக்கும் துலாமுக்கும் பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி. ஓகேங்களா? இது கிழக்கு அப்படின்னா அது மேற்கு. விருட்சகத்துக்கும் துலாமுக்கும் மேற்கு. இந்த பக்கம் கடகமும் சிம்மமும் இருக்கிறது தெற்கு திசை. ஓகேங்களா? இந்த சைட் பார்த்தீங்கன்னா தெற்கு. அதுக்கு நேர் எதிராக மகரமும் கும்பமும் இருக்கிறது வடக்கு திசை. ஓகேங்களா? இப்படி தான் அந்த மகர லக்னம் கும்ப லக்னக்காரர்களுக்கு வடக்கு திசை அதிர்ஷ்டகரமாக இருக்கும். மேஷம் ரிஷபக்காரர்களுக்கு கிழக்கு திசை அதிர்ஷ்டமாக இருக்கும். கடகம் சிம்மம்காரங்களுக்கு தெற்கு திசை அதிர்ஷ்டமாக இருக்கும். விருட்சகம் துலாம்காரங்களுக்கு மேற்கு திசை அதிர்ஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.